பிட்பாக்கெட் அடிக்கிறான் பார்த்தீங்களா, அவங்க கூட ஸ்டேஷனு போலீஸை பார்த்தா அந்த முன்னாடி அடிக்க மாட்டானுங்க. கொலை பண்ணுறவங்க கூட டேய் போலீஸ் ஸ்டேஷனில் டேய் பார்ட்டிக்காரன் போலீஸ்காரன் நிற்கிறான்டா அப்படின்னு கொலை பண்ண மாட்டான். ஆனால் போலீஸ் குடியிருப்பு, காவலர் குடியிருப்புக்குள்ளேயே போய் செல்வராஜன் எஸ்எஸ்ஐ அவருடைய வீட்டில் அவர் இருக்கார், டேய் நான் போலீஸ்டா அப்படின்னு சொல்கிறாரு, கத்துறாரு. அப்படி இருந்து அவருக்கு முன்னாடியே வந்து கண்டந்துண்டமாக வெட்டிட்டு போகிறானுங்கன்னு சொன்னால் இது நம்ம இந்த 21ஆம் நூற்றாண்டு இருக்குமா, இல்லை ஏதோ மன்னர்கள் காலத்தில் வாழ்கிறோமான்னு. ஒரு பெண்ணை வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர் புணர்றானுங்கன்னு சொன்னால் அவன் அவனாக இருக்க மாட்டான். சமீபத்தில் கூட எஸ்ஆர்எம் ஹாஸ்டலில் வந்து சோதனை பண்ணி 20 மாணவர்கள் 4 மாணவிகள் போதை வஸ்துகள் கைப்பற்றாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா 20க்கும் மேற்பட்ட போதை வஸ்துகள், 20 மாத்திரை, அது 20 வகையான போதை வஸ்துகள் கைப்பற்றப்பட்டாங்க. கஞ்சா அடிச்சிருந்தான், வழக்கு முடிச்சிடறாங்க. கஞ்சான்னு சொன்னால் முடிஞ்சது. மாத்திரைன்னா அது ஒரு லாங் ப்ராசஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கார்ப்பரேட் முடியும். நீங்கள் அந்த மாத்திரையை பிடிச்சி எந்த மெடிக்கல் ஷாப் திமுகவில் இது இப்போ இந்த கொலைக்கு தொடர்பு இல்லை, அந்த கற்பழிப்புக்கு தொடர்பு இல்லை, இது என்ன திமுக சொல்லியா செய்யுது அப்படின்னு லாஜிக்காக பேசுவாங்க. லாஜிக்காக பேசினாலும் இதை கட்டுப்படுத்தினாவே இந்த கொடூரங்கள் நடக்கும். நண்பருக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடுக்கு இப்படி ஒரு கொடூரமான ஒரு நிலைக்கு மாணவர்கள் போகிறாங்கன்னா அப்போ இதுக்கு வந்து போதை வஸ்து தானே. இது திமுக குறை சொல்லாமல் என்ன அமித்ஷாவை குறை சொல்ல முடியும்? இந்த
ஏன் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன்ஸ் இல்லை அப்படி?
அதுதான் அது திமுக எடுக்காது. ஏன்னா மொத்த வியாபாரிகளே அவங்க தானே இருக்கு.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
அதாவது தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது தொடர்ச்சியா கேள்விக்குள்ளாயிட்டே இருக்கு. ஸோ இப்போ திருச்சியில அதாவது காவலர் குடியிருப்புக்குள்ளேயே வந்து ஒரு கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது, அதுவும் இளைஞரை வந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது, அப்போ ரொம்ப சர்வ சாதாரணமாக எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கொலை அப்படிங்கிறது வந்து நடக்கிறது அப்படிங்கிறது இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, நீங்கள் உண்மையிலே சொன்னது சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ந்து ஒரு மோசமான நிலை தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கோயம்புத்தூரில் விமான நிலையம் அருகிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஆண் காதலர்கள் பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே வந்து அந்த பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி பையன் நிர்வாணப்படுத்தி வன்புணர்ச்சி செய்து ஒரு கொடூரமான நிலையில் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிட்பாக்கெட் அடிக்கிறான் பார்த்தீங்களா, அவங்க கூட ஸ்டேஷனு போலீஸை பார்த்தா அந்த முன்னாடி அடிக்க மாட்டானுங்க. கொலை பண்ணுறவங்க கூட டேய் போலீஸ் ஸ்டேஷனில் டேய் பார்ட்டிக்காரன் போலீஸ்காரன் நிற்கிறான்டா அப்படின்னு கொலை பண்ண மாட்டான். ஆனால் போலீஸ் குடியிருப்பு, காவலர் குடியிருப்புக்குள்ளேயே போய்
அங்க ஒரு வீட்டுக்குள்ளேயே போய்
அதான் அந்த அந்த வீடும் பார்த்தீங்கன்னா சாதாரணமான காவலர் இல்லை, அவர் எஸ்எஸ்ஐயாக இருக்கார். அவர் செல்வராஜன் எஸ்எஸ்ஐ. அவருடைய வீட்டில் அவர் இருக்கார். டேய் நான் போலீஸ்டா அப்படின்னு சொல்கிறாரு, கத்துறாரு. அப்படி இருந்து அவருக்கு முன்னாடியே வந்து கண்டந்துண்டமாக வெட்டிட்டு போகிறானுங்கன்னு சொன்னால், இது நம்ம இந்த 21ஆம் நூற்றாண்டு இருக்குமா, இல்லை ஏதோ மன்னர்கள் காலத்தில் வாழ்கிறோமான்ற ஒரு அதிர்ச்சியாக இருக்கா இல்லைங்களா? ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு போலீஸை கண்டால் ரவுடிஸே பயப்படும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க, கோர்ட்டுக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க. ஒன்று ரேர் தான் கோர்ட்டுக்கு முன்னாடி, கோர்ட்டு. ஆனால் போலீஸுக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க. ஒரு போலீஸ்காரன் ஒரு ஸ்பாட் போட்டு ஒரு ரவுடி இன்னொரு ரவுடி கொல்ல போகிறான்னு போலீஸ் இருந்தால் நாங்கள் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே எப்படின்னா, காவலர் குடியிருப்புக்கு போய் ஒரு எஸ்எஸ்ஐ செல்வராஜ் என்றவர் அவருடைய வீட்டுக்குள்ளே போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கான். அங்கே அவருக்கு முன்னாடியே இவனுங்க கொல்றானுங்கன்னா என்ன ஒரு மிருகத்தனமான ஒரு செயலாக இருக்கா இல்லைங்களா? இதை எப்படி நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியும்? இப்போ இதை வந்து திமுக எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும்? அதிமுக ஆட்சியில் இப்படியெல்லாம் நடக்கலையா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம அதிமுக ஆட்சியில் சில கொலைகள் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் திமுகவில் இப்படி தொடர்ந்து நடக்க காரணம் வந்து போதை. போதை வஸ்து வந்து இன்றைக்கி வந்து தலைவிரித்தாடுது. நீங்கள் வந்து அரசாங்கமே ஊக்குவிக்குது. என்னன்னு சொன்னால் ஒயின், இது டாஸ்மாக் வச்சுருக்காங்க.
இப்ப அந்த போதையெல்லாம் கம்மியா இருந்தா, இல்ல வந்து அந்த கஞ்சாவோ அதெல்லாம் வந்து கிடைக்கிறதெல்லாம் அந்த புழக்கம் கம்மியா இருந்தா இந்த ரேட்டுமே கம்மியா இருக்குமா இந்த குற்றங்கள்?
ஆமாம், நிச்சயம் நிச்சயம். இப்போது ஒரு பெண்ணை வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர் புணர்றானுங்கன்னு சொன்னால் அவன் அவனாக இருக்க மாட்டான் இல்லையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னு சொன்னால் நிச்சயம் அவன் அவனாக இருந்தான்னா ஒருத்தனுக்காச்சும் மனசாட்சி உறுத்தும்.
அந்த நிதானம் இல்லை.
இல்லை இல்லை, ஒருத்தனுக்காச்சும் மனசாட்சி உறுத்தும். டேய் என்னடா இது அசிங்கமாச்சு அப்படின்னு உறுத்துமா இல்லையா? அப்போ அதை அந்த உறுத்தம் கூட இல்லாமல் அந்த கில்ட்னஸை நம்ம தவறு செய்கிறோன்னு அந்த கில்ட்டினஸே இல்லாமல் செய்கிறான்னா அவனுக்குள்ளே வந்து போதை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, போதை போட்டால் அப்படியே போயிடுவாங்களா? போதையினால தான் இப்படி நடக்குதுன்றாங்க. போதை தான். அதுக்கு வந்து டாஸ்மார்க் மட்டும் இல்லை, கஞ்சா, பவுடரு, டேப்லெட்டு, ஒரு டேப்லெட் இருக்குது. அதை போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 2 மாத்திரை போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியும். 2 நாள் நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். நீ யாரனா கொலை பண்ண சொன்னால் பண்ணுவான். யார்கிட்ட எப்படி உன் கண்ணு முன்னாடி என்ன நிற்கிதுன்றது தெரியாது அவனுக்கு. உன்னை யார் அடித்தாலும் தெரியாது. இப்படி தான் இன்றைக்கி இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழியுது.
இதுலயும் ஒரு கொடுமை என்னன்னா, அது அந்த கஞ்சா எடுத்துக்கிறவங்க நல்ல கேரக்டர் உள்ள பசங்களா இருந்தாலுமே வந்து அவங்க வந்து நிலை தடுமாறி ஒரு ரொம்ப மோசமான நிலைமைக்கு மாறுறதா கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லைடா, இப்போ நீங்களே பயன்படுத்திங்கன்னா நீங்கள் எதை வேணால் செய்வீங்க. இப்போ நான் பயன்படுத்தினா நானும் எது வேணாலும் செய்வேன்.
இதுதான் இந்த போதை உள்ள ஒரு விஷயம், புரியுதுங்களா?
ம்.
அதில் கஞ்சான்னு சொல்லிட்டு வழக்கு முடிக்கிறாங்க போலீஸ். என்னை பொறுத்தவரையும் கஞ்சா அடித்தான்னா கொடூர எண்ணம் தோன்றாது அவனுக்கு, கொடூர எண்ணங்கள்லாம் அவனுக்கு தோணாது. வன்புணர்ச்சி செய்யணும், ரெண்டாவது கொலை பண்ணணும், இப்படியெல்லாம் தோணாது. அது அவன் அடித்தான்னு சொன்னால் ஒரு மாதிரியாக இருப்பான், பைத்தியம் மாரி சிரிப்பான், பாடிக்கிட்டே இருப்பான். இப்படி தான் கஞ்சா அடிட்டுங்க எல்லாமே பெரும்பாலும். எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா சிறையில் வந்து கஞ்சா அடிக்காத நபர்களே இருக்க மாட்டாங்க, எல்லாமே அடிப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் கஞ்சா இருக்குது. இப்போ இந்த டேப்லெட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நவீன என்னென்னா, இப்போ வந்து பிரசவம் இருக்கும்போது டேப்லெட் கொடுப்பாங்கல்ல, அந்த ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது குழந்தைக்கு டேப்லெட், இந்த அந்த கண்ணு போட்டிருக்கோம் ஐன்னு சொல்லி ஐப்ரோ ஏதோ ஒரு டேப்லெட்.
ம்.
அந்த டேப்லெட்டை 5 டேப்லெட் போட்டு பாலை குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்காமல் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அதன் பிறகு மறுபடியும் ஒரு 5 டேப்லெட் போட்டு ஒரு 2-3 மணி நேரம் தூங்காமல் உட்காந்து, அதன் பிறகு அந்த போதை அவனுங்களுக்கு இறங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 நாள் ஆகும்.
ம்.
அவனை கூட்டிகிட்டு போய் கையை உடைச்சாலும் அவன் சிரிச்சிட்டு தான் இருப்பான். என்னடா நம்ம கையை உடைக்கிறாங்களே அப்படின்னு அழுக மாட்டான். அப்போ அவன் என்ன பண்ணுறான், போகிறான் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறான். அப்போது கொலை பண்ணுறான், ஏதோ ஒன்றும் பண்ணுறான். அப்போ போலீஸ் அடிக்குது, போலீஸ் கையை உடைக்குது, ஜெயிலுக்கு வராமா அழுதுகிட்டே வரணும் இல்லையா? கையை உடைச்சா ரத்தம் சொட்டு சொட்டு சிரிச்சுட்டே வருவான். வந்து ஒரு 2-3 நாள் ஆகும். அதுக்கப்புறம் அவன் ஒரு கத்து கத்துவான் பாரு, ஜெயிலே ஆத்திரும். ஏன்னா அப்போதான் அந்த போதை இறங்குறப்ப தான் அவனுக்கு தெரியும்.
ஓ! அதுக்கப்புறம் தான் அந்த தெரியுது.
இதுதான் திமுக ஆட்சியில் வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கும். கல்லூரிகளில், ஸ்கூலில்
ஸ்கூல்ல கிடைக்கிறது தான் ரொம்ப.
ரொம்ப கொடூரம். மாணவர்கள், மாணவிகள் நிறைய இது வந்து இன்னைக்கு வந்து இப்போ சமீபத்தில் கூட எஸ்ஆர்எம் ஹாஸ்டலில் வந்து சோதனை பண்ணி 24 மாணவர்களை கிட்டேருந்து கைப்பற்றினாங்க. 20 மாணவர்கள், 4 மாணவிகள் போதை வஸ்துகள் கைப்பற்றாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 20க்கும் மேற்பட்ட போதை வஸ்துகள், 20 மாத்திரை, அது 20 வகையான போதை வஸ்துகள் கைப்பற்றப்பட்டாங்க. போலீஸ் என்ன பண்ணுச்சு, அந்த 20 மாணவர்கள் மீது வழக்கு போட்டு 4 மாணவிகளை விட்டாங்க, 20 மாணவர்கள் மீது போட்டாங்க. நான் சொன்னேன், நீ ஏன் 20 மாணவர்கள் மீது வழக்கு போட்டீங்க? அந்த மாணவர்களுக்கு யார் அந்த போதை வஸ்துக்களை விநியோகம் பண்ணாங்க அவங்க மீது வழக்கு போடணும். அதை மீறி அந்த ஹாஸ்டல் உரிமையாளர் யார், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வேந்தரா, அவரை வந்து கைது பண்ணி உள்ளே போகணும். ஏன்னா உன்னையை நம்பி தான் மாணவர்களை வந்து பல மாநிலங்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து இங்கே படிக்க அனுப்புகிறாங்க. எதுக்கு? சிறந்த கல்வி பயிலணும் பிள்ளை அப்படின்னு சொல்லி தான் படிக்கிறாங்க. அப்போ உங்கள்கிட்ட வந்து போதை வஸ்தை பயன்படுத்துறதுக்கு கற்றுக்கிறதுக்கு அவங்ககிட்ட அனுப்புகிறாங்க பல லட்சம் பல கோடியை கொடுத்து. அப்போது நீ வந்து சரியான முறையில் இந்த பிள்ளைகளை கண்காணிக்கல, சரியான முறையில் இந்த பிள்ளைகளை வழி நடத்துகிற, அதனால தான் இந்த பிள்ளைகள் போதை வஸ்துக்கு அடிமையாகிறாங்கன்னு நீங்கள் ஒரு ஹாஸ்டல் உரிமையாளர் தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா ஹாஸ்டல்லையும் என்ன ஆகும்? தீவிரமாக கண்காணிப்பாங்களா இல்லையா?
ம்.
ஐயோ கைது பண்ணுவாங்க. ஒரு காலேஜ் இழுத்து மூடுங்கன்றேன். சரி, அந்த காலேஜில் மட்டும்தானா? 50க்கும் மேற்பட்ட ஹாஸ்டல் இருக்குது. அந்த எல்லா ஹாஸ்டல்லையும் சோதனை பண்ணுமா போலீஸு? பண்ணாங்களா? பண்ணலையே.
சும்மா ரோட்டில் போகிற வர அந்த ஹிந்திக்கார பசங்களை பிடிக்கிறது, அவனுக்கு எதுனா ஹேண்ட்ஸு பான்பராக் வச்சுருந்தாங்கன்னா, குட்கா எதுனா வச்சுருந்தாங்கன்னா அதை பிடிச்சி கேஸ் போடுறது, அதை பிடிச்சி அவங்கள வந்து அவனுங்க அதெல்லாம் போய் தான் இப்போ வந்து மோடி பேசினார் பார்த்தீங்களா, பீகாரில் Tamilnadu டில் பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை எவ்வளோ சொல்லியிருக்கான், இப்படி போகிற வர போகிறதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஒரு பாக்கெட்டில் இருந்து காசை பிடுங்குறாங்க போலீஸுன்னு.
ம்.
அதை தான் வந்து மோடி வந்து பேசுனது எங்கே பீகாரில் பேசுனது சமீபத்தில், புரியுதுங்களா?
துன்புறுத்துறாங்க. ம்.
இப்படி வந்து தான் காவல்துறை இருக்கே தவிர இதை வந்து இந்த மாத்திரை தான் போடுறான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போலீஸ் என்ன சொல்லுது, கஞ்சா அடிச்சிருந்தான் வழக்கு முடிச்சிடறாங்க. கஞ்சான்னு சொன்னால் முடிஞ்சுது. மாத்திரைன்னா அது ஒரு லாங் ப்ராசஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கார்ப்பரேட் முடியும். நீங்கள் அந்த மாத்திரையை பிடிச்சி எந்த மெடிக்கல் ஷாப், இப்போ நீங்கள் வந்து இந்த பிரசவத்துக்கு மாத்திரை இருக்க, அது யார் போனாலும் தனிநபருக்கு கொடுக்கக்கூடாது, மருத்துவருடைய ஆலோசனை. இப்போது என் மனைவி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், டாக்டர் எழுதி கொடுத்துருக்காருன்னா நான் கேட்டால் தான் கொடுக்கணும். அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது, இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது சின்ன பசங்க போய் கேட்டாவே நீ இப்போ டேப்லெட்டாக இது அட்டாட்டியாக கொடுக்குறேன்னு சொன்னால் அதுவே சட்ட விரோதம். 2 மெடிக்கல் ஷாப் இழுத்து மூடு, இல்லை இந்த மெடிக்கல் ஷாப்புக்கு அளவுக்கு மீறி மாத்திரைகள் சப்ளை பண்ணக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் மீது வழக்கு போடு, இதெல்லாம் தடை பண்ணலாம். டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, ஜெர்மன், அமெரிக்கா எல்லா நாடுகள்லையும் ஒரு காலத்தில் சர்வசாதாரணமாக இருந்தது. அது நோய்க்காக பயன்படுத்துது. ஆனால் அதன் பிறகு தான் தெரிஞ்சது அது வந்து ஒரு வந்து அது ஒரு போதை மாத்திரை அப்படின்னு. எல்லா நாடுகளிலும் தடை பண்ணிட்டாங்க, இந்தியாவிலும் தடை தான். பட் அந்த இந்தியாவில் தடை பண்ணாலும் இங்கே வந்து சர்வசாதாரணமாக கிடைக்குது. அந்த மாத்திரைகள்லாம் சர்வசாதாரணமாக வந்து கிடைக்குது. ஒரு காலத்தில் வந்து போதைன்னு சொன்னால் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கல், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாராயன்னுவாங்க இல்லையா? இப்போ வந்து அப்படி இல்லை. அதாச்சும் வந்து குடிச்சிட்டு வந்தான்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும். ஒப்பாரி வச்சு கத்தி கூச்சல் போட்டு என் பிள்ளை அப்படி இப்படின்னு செத்துருவேன் கெத்துருவேன்னு சொன்னால் அவன் திருந்திடுவான். இப்போல்லாம் டேப்லெட் போட்டு வந்தோன்னா ஹாய் டேட் ஹாய் மாமின்ட்டு போயிட்டு அவன் ஜாலியாக இருப்பான். புள்ள சந்தோஷமாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்குவோம். அது அவன் பயன்படுத்த பயன்படுத்த 2 வருஷம் ஆகும்போது தான் அவன் அடாடா பையன் வேறு மாதிரியாக போயிட்டான். அதுக்கப்புறம் அவனை திருத்தணும்னா இன்றைக்கி வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்து 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அது போல் போதை ஒழிப்பு மறுவாழ்வு மையங்கள் தெரு தெருக்கு உருவாகிற காலம் வந்துச்சு.
மறுவாழ்வு மையங்கள்.
இந்த எல்லா அரசியல் தான். அரசியல் திமுகவில் இது இப்போ இந்த கொலைக்கு தொடர்பு இல்லை, அந்த கற்பழிப்புக்கு தொடர்பு இல்லை, இது என்ன திமுக சொல்லியா செய்யுது அப்படின்னு லாஜிக்காக பேசுவாங்க. லாஜிக்காக பேசினாலும் இதை கட்டுப்படுத்தினாவே இந்த கொடூரங்கள் நடக்காது. மல்லிப்பட்டினத்தில் ஒரு பள்ளியில் போய் தன் காதலின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சரை அடித்து கொலை பண்ணுறான் ஒருத்தன்.
மாணவர்கள் குழந்தைங்க முன்னாடியே. அப்போது அவன் வந்து நிச்சயம் போதையில் இருக்குதான் அப்படி ஒரு கொடூர அவன் தன் காதலியை கொலை பண்ணணும்னு நினச்சா கூட எங்கன்னா ரோட்டில் இருக்கும்போது குத்திட்டு ஓடிடுவான், வெட்டிட்டு ஓடிடுவான். கொடுமையாக வந்து ஒருத்தன் கொலை பண்ணுறான்னா நிச்சயம் அவன் அவனாக இருக்க மாட்டான், அவனுக்குள்ள ஒரு சாத்தான் போதை இருக்குது. இதுதான் உள்வாங்கணும்,
அந்த எக்ஸ்டெண்ட் வரைக்கும் அதுதான் கொண்டு போகும்.
அதுதான் கொண்டு போகுது, புரியுதுங்களா? அப்படி ஒரு கொடூர கொலை, கோபம் கூட எல்லாருக்கும் வரலாம் கோபம். அந்த கோபத்தால் ஏற்படக்கூடிய கொலைக்கும் இங்கே சமீபத்தில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கும் நிறைய வித்தியாசம். ஒரு காவலர் குடியிருப்புக்குள்ளேயே போய் ஒரு எஸ்ஐ உடைய வீட்டுக்குள்ளே எஸ்ஐக்கு முன்னாடியே வந்து ஒரு 5 இளைஞர்கள் போய் கண்டந்தண்டமாக வெட்டி போடுறானுங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம எந்த இடத்துல உள்ளே பூந்துருக்குன்னு தெரியல, நமக்கு முன்னாடி யார் நிற்கிறாருன்னு தெரியல, நம்ம யாரை கொல்றோன்னு. இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா முன்பகை கூட பெருசாக இல்லையா, நண்பருக்குள்ள பிரச்சனையா போலீஸ் சொல்லுது, நண்பருக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு.
ம்.
அந்த கருத்து வேறுபாடுக்கு இப்படி ஒரு கொடூரமான ஒரு நிலைக்கு மாணவர்கள் போகிறாங்கன்னா அதான் அந்த கொடூர வயதுக்கு அந்த நிலைக்கு போகிறானுங்கன்னா அப்போ இதுக்கு வந்து போதை வஸ்து தானே.
ரொம்ப சின்ன வயது இளைஞர் தான், 24 வயது.
இது திமுக குறை சொல்லாமல் நான் அமித்ஷாவை குறை சொல்ல முடியும். அப்போ இதை வந்து காவல்துறை நினச்சுன்னா வித்தின் செகண்டில், காவல்துறை நினச்சா வித்தின் செகண்ட் இல்லாமல் ஆக்கலாம்.
ம்.
இதுக்கு வந்து என்ன பண்ணணும், சிஎம்மும் கையில் எடுக்கணும். கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், எல்லா இன்ஸ்பெக்டரையும் கூப்பிட்டு ஒரு ஸ்டேஷன்லையாச்சும் ஒரு சாதாரணமான மாத்திரை, சும்மா அந்த குட்காவை பிடிக்கிறேன், அதை பிடிக்கிறேன், இதை பிடிக்கிறேன்னு சீன் போட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்லிட்டேன், மாத்திரை, இந்த கஞ்சா, இந்த மாதிரி அதாவது நிலைத்தடமாறக்கூடிய போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேரையும் வந்து கைது பண்ணி உள்ளே போடுங்க. விற்கிறவனையும் உங்கள் லிமிட்டுக்குள்ளே யார் தொலைச்சி விடுவாங்க. வேலையிலேருந்து 2 இன்ஸ்பெக்டர் வேலையிலேருந்து நீக்குங்கன்றேன். அதுக்கப்புறம் டிசி சொன்னார், ஜேசி சொன்னாருன்றதுக்காக யாராவது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பாங்களா? இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு புரோட்டோகால் மாதிரி இருக்குது போலீஸில். இப்போ நான் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கேன், நான் நடவடிக்கை எடுக்கிறேன், நான் உள்ளே போய் சோதனை பண்ணிட்டு இங்கே போதை வஸ்து இருக்குது கண்டுபிடிக்கணும்னு கிட்ட போகும்போது எனக்கு ஃபோன் வருது, யார்கிட்டேருந்து, ஏசி கிட்டேருந்து, டிசி கிட்டேருந்து, யோ அங்கே ஏன் பண்ணுற, நேராக கிளம்பி வா, தேவையில்லாத வேண்டாம் அப்படின்னு. அப்போ நான் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. உபேத ஆர்டர் போலீஸை பொறுத்தவரையிலும் உபேத ஆர்டர் ஆங்கிலேயர் காலத்துலேருந்து தொடருது. உபேத ஆர்டர் இன்ஸ்பெக்டருக்கு நல்லா தெரியும், குற்றவாளிங்க தான் நான் உட்காந்துருக்கேன், என்னடா பண்ணுறது, உபேத ஆர்டர் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது 2 இன்ஸ்பெக்டரை வந்து பணியிட நீக்கம் பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணுவேன், டிசி சொன்ன மாதிரி வை, வேலை விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு நான் தயாராக இல்லை, நான் நடவடிக்கை எடுப்பேன் சொல்லுவேனா இல்லையா?
ம்.
அப்போ அந்த மாதிரி வந்து அரசு நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இந்த
ஸ்ட்ரிக்டா அப்போ ஏன் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன்ஸ் இல்லை அப்படிங்கிறது?
அதுதான் அது திமுக எடுக்காது. ஏன்னா மொத்த வியாபாரிகளே அவங்க தானே இருக்கு.
இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் என்னன்னா, திமுக பிரமுகர் அவர்கிட்ட இருந்து குட்கா பறிமுதல் பண்ணியிருக்காங்க,
ஆமாம், குட்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு போதை வஸ்து இல்லை, அது பாக்கு அப்படின்ற மாதிரி இப்போ பயன்படுத்துகிறாங்க.
200 கிலோ.
குட்கா எல்லாம் அப்படி தான் வருது. ஆனால் இதை குட்காவை கூட நம்ம எப்படி சொல்லலாம், இதே குட்காவுக்காக கடந்த சட்டமன்றத்தில் வந்து இப்போ இது முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் பெரிய இஷ்யூவெல்லாம் பண்ணாங்க. குட்கா விற்பனை பண்ணுறாங்க, சரளமாக விற்கிது, பரளமாக விற்கிதுன்னாங்க. இப்போ திமுக காரன்னு அதை விற்கிறான்னு சொன்னால் அது கேள்வி தான் வரும்.
ம்.
ஆனாலும் குட்காவை விட மோசமான போதை வஸ்துக்கள் தமிழகத்தில் சர்வசாதாரணமாக புழங்குதுன்றாங்க.
அது ரொம்ப பரவல் ஆயிடுச்சு.
பரவலாயிடுச்சு. பயமாக இருக்குது. குழந்தைகளை வந்து ஒவ்வொருத்தரும் கண்காணிக்கணும். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இப்போ நான் படுத்துக்கிட்டே இருக்கேன், என் பிள்ளை கேட்குறான், அப்பா அந்த டேபிளில் 2 மாத்திரை இருக்கேன் எடுத்து கொடுப்பான்னா நானே எடுத்து கொடுப்பேன், தண்ணியும் எடுத்து கொடுப்பேன். பிள்ளை எடுத்து தலைவலிக்கு மாத்திரை மாத்திரை இருந்தால் நமக்கு என்ன தெரியும்?
ம்.
இன்றைக்கி ஒரு மாத்திரையே பெண்ணும் ஆணும் நம்ம பிள்ளைங்க வந்து கேட்டுதுன்னா இது என்ன மாத்திரை, எதுக்கு வாங்கினேன், யார்கிட்ட வாங்கினேன், டாக்டர்கிட்ட வாங்கினியா, இல்லை இப்படி நம்ம வந்து கண்காணிக்கணும். நான் ஒவ்வொரு குடும்ப பெரியவர்களும் தாய் தந்தையர்களும் தன் பிள்ளைகளை இப்படி கண்காணிக்க வேண்டிய நிலையில இன்றைக்கி நம்ம தள்ளப்பட்டோம்.
ஸோ அப்போ வந்து இந்த போதை வஸ்துக்கள் இதை வந்து தடுக்கிறதுக்கு அரசு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுமே வந்து வலியுறுத்தி கேட்டுக்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துகளுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.